இது எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உழவு சந்தை. அதை உழவு சந்தைன்னு சொ உழவு சந்தை மாதிரி. ஆனால் இதில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே உள்ளூர் வியாபாரிகள். இந்த காய்கறிகள் பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பண்ணைகள்லேருந்து விவசாய நிலங்கள்லேருந்து தான் இந்த காய்கறிகள்லாம் இங்கே வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லாமே விலைவாசி என்பது எல்லாமே ஒரு எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், கூடி குறையாது. பெரும்பாலான பொருட்கள் வந்து கூடி குறையாது. ஒரு சில சமயங்களில் மாற்றங்கள் இருக்கலாம். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம ஊரில் இருக்க மாதிரி இந்த முகூர்த்த நாள் அப்படின்ற அந்த டாபிக் இங்கே கிடையாது. சவுதியில் வந்து இந்த நல்ல நாள் கெட்ட நாள் முகூர்த்த நாள் அப்படின்ற பார்க்குறது இல்லாதனால இந்த காய்கறியோட விலைகள்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரே சரிசமமாக தான் இருக்கும். நம்ம ஊரில் இந்த முகூர்த்த நாட்களில் பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து டிமாண்ட் ஆகும், விலைவாசி அதிகமாக இருக்கும். அதே இது வந்து முகூர்த்த நாள் இல்லாத நாட்களில் வந்து யாரும் கல்யாண விசேஷங்கள் வைக்காத நாட்களில் உற்பத்தியான பொருட்கள் அதிகமாக இருக்கும். வாங்குறதுக்கு ஆள் ஆளுங்க அதிகம் இல்லாமல் மலிவு விலைக்கு போகும். சில சமயங்கள் அந்த பொருட்களை கொண்டு குப்பையில் கொட்டுற மாதிரிலாம் இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்குது. பொருளாதாரம் ஏற்றி ஏறி இறங்கி மாற்றங்கள் ஏற்படுறதில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இது ஒரு பெரிய டாப்பிக்கு. இதை பற்றி பேசுகிறேன்னா நிறைய பேசலாம். இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எல்லா வகையான காய்கறிகள் எல்லாமே இருக்குது. சவுதியில் வந்து எப்படி ஆடு மாடு ஒட்டகம் கோழி மீன் இந்த மாதிரி இறைச்சி இந்த மாதிரியான பொருட்கள் எப்போ எந்த அளவுக்கு ஒரு விற்பனை ஆகுதோ அதே அளவுக்கு காய்கறிகளும் அதுக்கு சரிசமமாக விற்பனையாகும். எல்லா வகையான காய்கறிகளும் இங்கே கிடைக்கும். சை சவுதியில் வந்து நம்ம நா நாட்டை விட தோ அதிகமான காய்கறிகள் காய்கறிகள் இங்கே கிடைக்கிது. எல்லா எல்லாமே விற்பனை ஆகுது. இது பாருங்கள், இதுதான் வந்து ஒரு முழுமையான சந்தை. இங்கே வந்து எல்லா வகையான பொருட்களும் இருக்குது. இதுதான் அந்த முழு மார்க்கெட்டு பாருங்கள்.